யோசேப்பு என் கூட பிறந்தவன், யோசேப்பு பொண்டாட்டி எங்க ஆளா, எங்க இடமா, எங்க சொந்தமா? இல்லையே. எகிப்திய பெண், ஒரு எகிப்திய பெண்ணுக்கு பிறந்தவன் எப்படி என் குடும்பத்தின் வாரிசாக முடியும்? எனவே எப்பிராயீம் மனாசே மீது ஒரு ஓர வஞ்சனை மீதி இருக்கிற பதினோரு பேருக்கு இருந்துச்சு. யோசேப்பு இறந்த பிறகு எப்பிராயீம் மனாசேவுடைய வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறி. அவர்களை ஒரு ஒதுக்கு புறத்திலேயே அவர்களுடைய வாழ்விடங்களில் யாருமே புழங்க மாட்டாங்க, அவங்க கூட பழக மாட்டாங்க. தொடக்கத்திலிருந்து இயேசுவின் காலம் வரைக்கும். அதுதான் பிற்காலத்துல சமாரியா, சமாரியா என்கிற மலையை ஒருத்தர் வாங்குறாரு, அந்த பேர்லயே சமாரியா என்ற நாடை அமைக்கிறார். அதுதான் எப்பிராயீம் மனாசே வாழ்ந்த பகுதி. ஆக இந்த சமாரியாவில் வாழுகிற மக்களுக்கும் சோகால்டு யூதர்கள் என்று சொல்லுகிறவர்களுக்கும் எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லை, உறவு இல்லை, பேசக்கூட மாட்டாங்க. அவன் இருக்கிற பக்கம் கூட திரும்ப மாட்டான். பார்த்தா சொல்லுங்க, பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டு. எத்தனை பேருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு தெரியாது. உங்க தாத்தா பாட்டிகளை போய் பாருங்க. தொட்டா தீட்டு, சிலர் பார்த்தா தீட்டு இல்ல. அப்படி கொடுமைகளை உள்ளாக்கி பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு என்கிற அளவில் ஒதுக்கி வைத்த சமூகம் தான் எப்பிராயீம் மனாசே. சரி, செபுலோன் நப்தலி என்ன பாவம் ஆனிச்சு? அவங்க தான் உங்க அப்பாவுக்கு பிறந்தவங்க தானே, யாக்கோபின் பிள்ளைகள் தானே, அவங்க மேல என்ன கோபம் அப்படின்னா, பாபிலோன் நாடு தொடங்கி அசீரியா, சீரியா, இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் வெறுமனே நம்ம கடந்து போகக்கூடாது. இத்தனை நாடுகளும் படையெடுத்து யூதேயாவை இஸ்ரேலை கொள்ளையிட வரும் பொழுது கானான் பூமி நமக்கு தெரியும், அது பாலும் தேனும் ஓடுகிற பூமி. கடவுள் அப்படித்தான் அந்த பூமியை வச்சிருந்தார். அந்த பூமி ஒரு கருப்பர் நகரம். அதிலே சொல்லலாமா? சென்னை போல. சத்தமா தான் சொல்லுங்களேன். வந்தாரை வாழ வைக்கும், எல்லாருக்கும் வாழ்க்கை கொடுக்கும் கருப்பர் நகரம் போல. இன்னைக்கு அந்த கருப்பர் நகரத்து பூர்வீக குடிகள் பாவம் பரிதாபமா இருக்கிறாங்க. வந்து குடியேறவங்கெல்லாம் பெரிய பெரிய அழகாக இருக்கிறாங்க. மார்வாடிகளும் சிப்பாய்களும் பெரிய பெரிய பிசினஸ் மேக்னர்ஸும் இன்றைக்கு இந்த இடங்களை தங்களுக்கு சொந்தமாக்கி இருக்கிறார்கள். அதுல கடவுள் சொல்றாரு, யாருக்கு? ஆபிரகாம்கிட்ட சொல்லும் பொழுது, எப்பா நீ கானான் நாட்டுக்கு போ, அங்கே இவ்வியர், எபூசியர், எமோரியர், இத்தியர், இன்னும் பல வரிசை சொல்ற இத்தனை இனங்கள் அங்கே வாழுகிறது. அப்படின்னு அர்த்தம்? எல்லா மக்களும் கூடி வாழுகின்ற ஒரு கூட்டு நாடு. அதிலே சொல்லலாமா?